இன்றைக்கி Saroja Samayalல ஆரோக்கியமான சுவையான broccoli கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா வெந்நியை கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற ப்ரக்கோலியை அந்த கொதிக்க வச்ச வெந்நில சேர்க்கணும். ப்ரக்கோலியை சேர்க்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணும். Broccoli அப்படியே அந்த கொதித்த வெந்நிலே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், அதை அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன சைஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக வெட்டி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பூண்டு மட்டும் குட்டி குட்டியாக எடுத்து வெட்டி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போது இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரமாக வெந்து வந்துடும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு கிடையாது. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் நல்லா தட்டி சேர்த்துருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. அதுக்கப்புறம் வத்தல் பொடி, கார காரத்துக்கு நமக்கு தேவையான அளவு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து கிளறி விடணும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு சின்ன சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே சேர்த்து வெங்காயத்தோடு கிளறி விட்டுக்கலாம். இப்போது நம்ம வடித்து நம்ம வெட்டி போட்டு வச்சுருக்கிறோம்ல வெந்நில, அந்த ப்ரக்கோலியை நல்லா வடித்து எடுத்து அதையும் இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா எல்லா இடமும் எல்லா ப்ரக்கோலிலையும் மசாலா படுற மாதிரி கிளறி விட்டுக்கணும். நல்லா அந்த மசாலாவோடு சேர்ந்து ப்ரக்கோலியெல்லாம் மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா broccoli எல்லாம் மசாலாவோடு சேர்ந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் கிளாஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய தண்ணி சேர்க்கணும்னு இல்லை, அரை கிளாஸ் தண்ணி போதும். Broccoli சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ broccoli நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு broccoli நல்லா செட் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நெய் சேர்க்க வேண்டாம், தேவையில்லை. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை மேலே தூவி நம்ம ஸ்டவ்வை இறக்கிடலாம். இப்போ சுவையான சூப்பரான broccoli கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.